வாக்குத்தத்தம் பண்ணினதை
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை
நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று
நல்லா கவனிச்சுக்க. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று
முழு நிச்சயமாய் நம்பி
முழு நிச்சயமாய் நம்பி, முழு நிச்சயமாய் நம்பி
தேவனை மகிமைப்படுத்தி
தேவனை மகிமைப்படுத்தி
விசுவாசத்தில் வல்லவனானான்.
விசுவாசத்தில் வல்லவனானான். கையை தட்டி தோத்திரம் பண்ணுங்க. கையை தட்டி. சூழ்நிலை எது தெரியுமா? எந்த சூழ்நிலையில் இந்த வசனம் சொல்லப்படுகிறது? ஆபிரகாமுடைய எதிர்காலம் நம்பிக்கை செத்து போய் கிடக்கிறது. சரீரம் செத்து போய்விட்டது. ஆமென். சரீரமே செத்து போய்விட்டது. எதிர்கால நம்பிக்கை செத்து போய்விட்டது. அதுக்கு மேல வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கற்பம் என்ன செய்து போயிருக்கிறது? சாராளுடைய கற்பம் செத்து போய்விட்டது, இவருடைய சரீரம் செத்து போய்விட்டது. இப்ப எல்லாம் செத்து கிடக்கிறது. பார்வையில எல்லாம் செத்து கிடக்கிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஆமென். எல்லாமே செத்து கிடக்கிறது யா. எதிர்கால நம்பிக்கை செத்து கிடக்கிறது, சரீரம் செத்து கிடக்கிறது, எல்லாம் செத்த நிலையில. என் வாழ்க்கைய சூழ்நிலையை நான் பார்க்கிற பொழுது எல்லாமே செத்தது போல இருக்குது பாஸ்டர். என் வீடே செத்த வீடு போல இருக்குது பாஸ்டர். எல்லாம் செத்து போயிருக்குது ஐயா. ஆனா நான் சொல்லுகிறது என்ன தெரியுமா? அதைத்தான் நான் சொன்னேன். உன் வாழ்க்கையில எல்லாம் செத்து போச்சு, ஆனா தேவன் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இன்னும் சாகவில்லை, அது உயிரோடு இருக்கிறது. கரங்களை தட்டி, தேவன் உனக்கு கொடுத்த வார்த்தை இன்னும் சாகவில்லை. அதைத்தான் நான் சொன்னேன். இந்த தேவனுடைய வசனம் எப்படிப்பட்ட தெரியுமா? விதை, ஜீவ விதை. இதுக்கு இன்னொரு பேர் ஜீவ விதை. எத்தனை வருடம் வெயில் அடிச்சாலும் சரி, எத்தனை வருடமா ஆமென் தேசம் வறண்டு போய் இருந்தாலும் சரி, உன்னுடைய பயிர் நிலங்கள் வறண்டு இருந்தாலும் சரி, அந்த மண்ணில விதைக்கப்பட்ட விதை, இந்த விதை உலகத்தில் இருக்கிற எந்த விதையும் எப்பேற்பட்ட வெயில்கள் அடித்தால் அது செத்து போயிரும். ஆனா இந்த விதை ஆமென் அது சாகாத விதை. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் இந்த தேவனுடைய வார்த்தை ஒரு காலமும் சாவது இல்லை. அது எங்க இருந்தாலும் உயிரோடு தான் இருக்கும். அல்லேலூயா. இதுக்கு பேர் தான் ஜீவ விதை, ஜீவ விதை. அல்லேலூயா. ஆமா, இதுக்குள்ள ஜீவன் இருக்கிறது.
ஆகையினால தான் நான் சொல்லுகிறேன், உன் சூழ்நிலை செத்து போயிருக்கலாம், ஆனா உனக்கு கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தை உனக்குள் இருக்கிறது, உனக்குள் விதைக்கப்பட்டிருக்கிறது, அது வாக்குத்தத்தமாய் உனக்குள் இருக்கிறது. அது சாவது இல்லை, அது உன்னுடைய வாழ்விலே உயிர் பெற்று எழும்பும். சூழ்நிலை பார்த்து கொண்டு இருக்காத, என்ன செய்ய, எல்லாம் செத்து போச்சு, என்ன செய்ய, எனக்கு எந்த நம்பிக்கை இல்லை பாஸ்டர், எல்லாம் செத்து போச்சு. ஆனா ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் அதை எண்ணாமல். ஆமென். எல்லாம் செத்து போச்சுன்னு உள்ளதை அவன் என்ன செய்யலையா? சிந்திச்சே பார்க்கலையா, எண்ணி கூட பார்க்கலையா. ஏன்னா அவனுக்குள்ள விதைக்கப்பட்ட விதை எப்படிப்பட்டதா இருந்தது? ஆவியாயும் ஜீவனாயும் அவனுக்குள் இருக்கிறது. இந்த விதைக்கு ஆவியும் உண்டு, இந்த விதைக்கு ஜீவனும் உண்டு. அவன் இந்த விதையை மாத்திரம் நம்பி இருக்கிறான். ஆமென். தேவன் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? வல்லவராயிருக்கிறார் என்று எப்படி நம்பினான்? முழு நிச்சயமா. ஏமா இன்றைக்கு நான் சொல்றேன், எத்தனையோ காரியம் வாழ்க்கையில செத்து போயிட்டு என்று சொல்லி சூழ்நிலையை பார்த்து கொண்டு வந்திருக்கிற, உன் சூழ்நிலை செத்தது போல இருக்குது, எல்லாம் முடிஞ்சுன்னு அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனா கர்த்தர் உன் மேல வைத்திருக்கிற தரிசனம் முடிந்து போகல, உன் மேல வைத்திருக்கிற அழைப்பு இன்னும் முடிந்து போகல, உன் மேல கர்த்தர் வைத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறல. இன்னும் உன்னிலே நிறைவேற வேண்டிய அநேக வாக்குத்தத்தம் உனக்குள் இருக்கிறது. அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆகையினால் நீ ஆபிரகாமை போல முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி உன்னுடைய விசுவாசத்தில் நீ வல்லவனாய் மாறு. கையை தட்டி உன் விசுவாசத்தில் நீ தைரியமாயிரு. கரங்களை தட்டி கர்த்தருடைய காரியம் உன் வாழ்க்கையில வாய்க்கும். தேவ திட்டம் உன்னிலே நிறைவேறும். உன் அழைக்கப்பட்ட அழைப்பு உன்னுடைய தெரிந்து கொள்ளுதலும் மாறாது. அது நடுவில் எத்தனை சோதனை வந்தாலும் எத்தனை பாடு வந்தாலும் உன் மேல் இருக்கிற அபிஷேகம் விசேஷமானது. ஆமென். கடந்த நாட்கள் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்னார், உன் நாவிலே ஒரு அக்கினி அபிஷேகம் இருக்கிறது. அந்த அபிஷேகம் உன்னை விசேஷமாய் வழி நடத்து. நீ ஜாதிகளின் மத்தியிலே நிற்பாய், நீ ராஜாக்களின் மத்தியிலே நிற்பாய். ஆமென். தேசத்திலே கர்த்தர் உன்னை கொண்டு நிலை நிறுத்துவார். ஆமென். உனக்கு குறித்த நாள், சத்துரு உனக்கு குறித்து வைத்திருக்கிற ஒரு நாள், சத்துரு உனக்கு குறித்து வைத்திருக்கிற ஒரு டேட், அந்த டேட்டில், அதே நாளில, அந்த தேதியில, ஆமென், கர்த்தருடைய நாமம் உன்னில் மகிமைப்படும், நீ வெட்கப்படுவதில்லை. ஆமென். அதே நாளில் உனக்கு எதிரே எழும்பின அந்த சத்துரு வெட்கப்படுவான். அதே குறிக்கப்பட்ட நாளில் கர்த்தரோ உன்னை கனப்படுத்துவார். ஆமென். கையை தட்டி உன்னை கலிகூற செய்வார். என் ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனங்கள் ஒருபொழுது வெட்கப்படுவதில்லை. என் ஜனத்துக்கடா நீ டேட்டு குறிக்கிற, என் ஜனத்துக்கடா நீ நாள் குறித்து வைத்திருக்கிற. ஆமென்.
என் ஜனத்தையா நீ அழிக்க தீர்மானித்திருக்கிற? சூசான் அரண்மனை கலங்கினது. இன்றைக்கு உன் குடும்பம் கலங்கி கொண்டிருக்கிறது, கவலைப்படாத. ஆனா சூசான் அரண்மனையிலே ஆமான் குறித்த நாளிலே, ஆமான் குறித்த அதே டேட்டிலே, ஆமென், என் ஜனமே, கர்த்தருடைய நாமம் யூத குலத்திலே மகிமைப்பட்டது போல உன் குடும்பத்திலே உன் குலத்திலே என் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். அந்த நாள் தான் கர்த்தர் உன்னை கனப்படுத்துகிற நாள். கரங்களை தட்டி தோத்திரம் பண்ணி, விசுவாசம் இருந்தா நீ விசுவாசித்து தேவனை மகிமைப்படுத்து. சூழ்நிலை பார்க்காத சகோதர, சூழ்நிலை பார்க்காத. அது எவ்வளவு மோசமா இருந்தாலும் நீ அதை பார்க்காத. இன்னும் கர்த்தர் உன்னை நடத்த வல்லவராய் இருக்கிறார். நன்றி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ? ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியே நடத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.